ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதினா மட்டும்தான் இனிமேல் தமிழ்நாட்டில் ஆசிரியர்களாக நீடிக்க முடியும். இனிமேல் புதுசாக வேலைக்கு சேர்றவங்க மட்டும் இல்லை, ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்க டீச்சர்ஸுமே ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதியே ஆகணும், இல்லாட்டினா வேலையே கிடையாது, எல்லாரும் ரிசைன் பண்ணிட்டு போங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடியா அடாவடியா ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குது. அதை பத்தி தான் இன்னைக்கு ஆசிரியர் கம்யூனிட்டி மாநிலம் முழுக்க பேசிட்டு இருக்காங்க. இது முதல்ல ஒரு வினோதமான தீர்ப்பா இருக்குது. இப்போ ஒரு குறிப்பிட்ட அரசு வேலை, அந்த வேலையை எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி ஒருத்தர் அந்த வேலையில சேர்றாரு. இப்போ அந்த வேலையை செய்யறதுக்குரிய தகுதி உனக்கு இருக்கா இல்லையான்னு செக் பண்றது தான் இப்படி ஒரு தேர்வு வைக்கிறோம் அப்படின்ற இந்த கோர்ட்டின் லாஜிக்கை அப்படியே எடுத்து மற்ற அரசு துறைகளுக்கு பொறுத்துனாங்க. இப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் போலீஸ் வேலையில சேர்ந்திருக்காரு, பிசிக்கல் ட்ரைனிங் எல்லா ட்ரைனிங்கும் முடிச்சு சேர்ந்திருக்காரு. இப்போ அவருக்கு மறுபடியும் நீ ட்ரைனிங் எடுத்துட்டு வா, அந்த இதெல்லாம் பாஸ் பண்ணிட்டு வா, அப்பதான் மறுபடியும் போலீஸ் வேலை அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாமை எத்தனையோ ஆயிரம் பேர் பாஸ் பண்ணி கிளியர் பண்ணி ஐஏஎஸ் ஆகுறாங்க, ஐபிஎஸ் ஆகுறாங்க, ஐஆர்எஸ் ஆகுறாங்க. அவங்களெல்லாம் மறுபடியும் போய் 10-15 வருஷம் சர்வீஸ் முடிச்ச பிறகு மறுபடியும் யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு வா, அப்பதான் நீ வந்து உனக்கு வந்து ஐஏஎஸ் வேலை ஐபிஎஸ் வேலை அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு 40-50 மாணவர்களை நிர்வகிக்கிற ஒரு ஆசிரியர்களுக்கே ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு பிறகு அந்த வேலையை செய்வதற்கு உனக்கு தகுதி இருக்கா இல்லையா செக் பண்றதுக்கு நாங்கள் இப்படி ஒரு எக்ஸாம் வைப்போம் அப்படின்னா, ஒரு மாவட்டத்தையே நிர்வகிக்கிற கலெக்டருக்கு அப்படி ஒரு எக்ஸாம் அவசியமா இல்லையா? இந்த லாஜிக்கு எந்த துறைக்கு வேண்டுமானாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்ல. இப்போ நீட்டுன்னு ஒரு எக்ஸாம் நடக்குது, கொண்டு வந்திருக்காங்க மருத்துவ படிப்புக்கு. அது ஒரு சில ஆண்டுகளாக தான். அதுக்கு முன்னாடி நீட் இல்லாத தேர்வு முறையின் வழியாக பல்லாயிரக்கணக்கான டாக்டர்கள் படித்து பாஸ் ஆகி இங்கே டாக்டர்களாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் இப்போ கூப்பிட்டு நீ எல்லாரும் போய் நீட் எழுது, அப்பதான் நீ டாக்டரா நீடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொன்னால் அதில் நியாயம் இருக்குதா? அப்படிதான் இந்த நீதிமன்ற தீர்ப்பும் இருக்குது. இதோட இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பிறகு பார்க்கலாம். உங்களோட தீர்ப்போட சாராம்சம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது 2011ல இருந்து இது தொடங்குது. 2011ல அப்போ இருந்த காங்கிரஸ் அரசு RTE, right to education act, அதை கொண்டு வருது. அனைவருக்கும் கல்வி, கட்டாய கல்வி அப்படின்னு 1ஆம் கிளாஸ்லேருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் உள்ள மாணவர்களுக்கு அதை கட்டாயமாக்குறாங்க. அதுலேருந்து அந்த 8th வரைக்கும் ஆல் பாஸ் அப்படின்ற சிஸ்டமே அதை ஒட்டி தான் வருது. அதுக்கு பிறகு 2012லேருந்து தமிழ்நாட்டிலேயே அது இம்ப்ளிமெண்ட் ஆகுது. இதே காலகட்டத்தில் RTE கொண்டு வரப்பட்ட இதே காலகட்டத்தில் டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் டெட் அப்படிங்கிறத ஆல் இண்டியா லெவலில் கொண்டு வர்றாங்க. 2012க்கு பிறகு தமிழ்நாட்டிலையும் டீச்சர் வேலைக்கு டெட் எழுதி மட்டும்தான் தேர்வாக முடியும் அப்படின்ற கண்டிஷன் வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்று டிஆர்பி வழியாக போஸ்டிங் ஃபில் பண்ணாங்க, அப்படி இல்லாட்டினா சீனியாரிட்டி வழியாக ஃபில் பண்ணாங்க. 2012க்கு பிறகு தான் டெட் வருது. இது இப்படியே போயிட்டு இருக்கு. இதை ஒட்டி, இந்த டெட்டை ஒட்டி பல வழக்குகள் இந்தியா முழுமைக்கும் வெவ்வேறு மாநிலங்களில் பதிவு செய்யப்படுது. இந்த டெட் எக்ஸாம் கட்டாயம் அப்படிங்கிறது சிறுபான்மை பள்ளிகளுக்கு பொருந்தாது அப்படின்னு ஒரு கேஸு. அப்புறம் பதவி உயர்வுக்கு டெட்டை கட்டாயமாக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேஸு. இந்த மாதிரி ஒரு 20 வழக்குகள். இது எல்லாத்தையும் சேர்த்து உச்சநீதிமன்றம் விசாரிச்சுது. அந்த விசாரிச்சதோட இறுதியில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் இப்போ வந்திருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீபங்கர் தத்தா, ஏஇ மாயிஷ் இவங்க 2 பேரும் சேர்ந்து கொடுத்த தீர்ப்பு இது. இந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, டீச்சரா வேலை பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரும் டெட் எழுதி பாஸ் பண்ணணும். ஒரே ஒரு சலுகை தான், இன்னும் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு 5 வருஷம் தான் இருக்குது அப்படின்னா நீ எழுத வேண்டாம். 5 வருடங்களுக்கு மேலே ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இருக்கு அப்படின்னா மீதி உள்ள அத்தனை பேரும் இதை எழுதணும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 55 வயசு அதுக்கு உட்பட்ட அத்தனை பேருமே டெட் எழுதணும். ஆல்ரெடி 2012க்கு பிறகு டெட் எழுதி வந்திருந்தா ஓகே, அப்படி இல்லாட்டினாக்க அத்தனை பேருமே டெட் தேர்வை கட்டாயம் கிளியர் செய்யணும் அப்படிங்கிறது தீர்ப்பு சொல்லுது. அதுக்கு அவங்க கொடுக்குற காலக்கெடுங்கிறது அடுத்த 2 வருஷம். அடுத்த 2 வருஷத்துல டெட் எழுதி எல்லாரும் பாஸ் பண்ணி ஆகணும். இல்லைன்னா எழுதுறோம், ஃபெயில் ஆகிட்டா என்ன அப்படின்னா வேலையை விட்டு போ, ரிசைன் பண்ணிட்டு போ. இது நான் சொல்லலை, ஜட்ஜு அப்படியே சொல்றாரு, ராஜினாமா செய்து விட்டு செல்லுங்கள் அப்படின்னு. இப்போ மேடையில் ஒரு அரசியல்வாதி பேசுவது போல அந்த தீர்ப்பின் பகுதி இருக்கிறது, ராஜினாமா பண்ணிட்டு போங்க அப்படின்னு. இது ரொம்ப அடாவடியா இருக்கு அப்படிங்கிறது ஒன்று. சரி, தீர்ப்போட மற்ற பகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2 வருஷத்துல எழுதி பாஸ் பண்ணி ஆகணும் டெட்டு, அப்படி இல்லைன்னா வேலையை விட்டு போயிடணும். வேலையை விட்டு செல்பவர்களுக்கு ஓய்வு கால பலன்கள் உண்டு. அது எல்லாரும் கிடையாது. ஓய்வு கால பலன்களை பெறுவதற்கு 30 வருஷம் சர்வீஸ் இருக்கணுமா. 25 வருஷம் தான் ஒருத்தருக்கு சர்வீஸ் இருக்குது. அவர் இப்போ டெட் எழுதி பாஸ் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. ஏன்னா அவர் வந்து டிஆர்பி மூலமாக வந்தவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் இந்த டெட்ல பாஸ் ஆகலை அப்படின்னா 25 வருஷம் சர்வீஸ் இருந்தாலும் கூட அவருக்கு ஓய்வு கால பலன்கள் கிடையாது. இப்படி இந்த தீர்ப்பு சொல்லுது. இப்போ அடுத்த 2 வருஷத்துல இப்போ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இது மூலமாக 85,000லேருந்து 1 லட்சம் ஆசிரியர்கள் இந்த டெட் தேர்வு எழுத வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக சொல்றாங்க. பலர் இப்போ இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, second grade teachers, PT teachers இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் இந்த தீர்ப்பு பொருந்தும் அப்படின்னு தெரிய வருது. இதுலேருந்து சில பிடி டீச்சர்ஸ் அவங்களுடைய பதவி உயர்வு மூலமாக ஹையர் செகண்டரி டீச்சராக போயிருக்கிறாங்க. அவங்களும் டெட் எழுதாதவங்க தான். அவங்களுக்கு இது பொருந்துமா இல்லையா அப்படிங்கிறது தீர்ப்பில் கிளியராக சொல்லப்படலை. ஸோ அந்த செக்ஷன் ஆசிரியர்களும் ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்த தமிழக கல்வித்துறையையும் இந்த தீர்ப்பு ஒரு நிலைகுலைய வச்சு ஒரு ஒரு அன்ஸ்டேபிளான சுச்சுவேஷனாக ஆசிரியர்கள் கம்யூனிட்டி மத்தியில் இந்த தீர்ப்பு உருவாக்கியிருக்கு. இப்போ இவங்க அடுத்து வரப்போகிற 2 ஆண்டுகளுக்கு டெட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறதுல அவங்க கவனம் இருக்குமா? பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துவாங்களா? இந்த வயசில் போய் இவங்க டெட் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறது நடைமுறை சாத்தியமா? இப்போ பொதுவாக இந்த மாதிரி தீர்ப்புகளுக்கு பொதுமக்கள் மனநிலை ஒரு ஏற்பை வழங்கும். என்ன, அவங்க தினசரி ஸ்கூலில் பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்துகிறாங்க, அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு எக்ஸாம் வரப்போகுது, இங்கே நடத்துகிற பாடத்தை அங்கே எக்ஸாமில் போய் எழுதி கிளியர் பண்ணிட்டு வர்றதுல உங்களுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது ஒரு பொது சமூகத்தோட ஒரு அப்பாவித்தனமான மனநிலை. அது அப்படி அல்ல.
அந்த டெட் எக்ஸாம் என்பது சம்பந்தப்பட்ட பாடம் சம்பந்தமான கேள்விகள் மட்டும் கேட்கப்படுவது கிடையாது. அதில் அவங்க சப்ஜெக்டை தவிர இதர கேள்விகளும் வரும். அவங்க 20-25 வயசுல அதை எழுதியிருப்பாங்க. இப்போ ஒரு 20 வருஷம் வேலைக்கு பிறகு போய் மறுபடியும் எக்ஸாம் எழுது அப்படின்னா அது எப்படி சாத்தியம்? ஒரு 50 வயசுல இருக்கிற ஒருத்தர் போய் போட்டித் தேர்வு எழுத முடியுமா? இடைப்பட்ட காலங்களில் தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்களோட மன முதிர்ச்சி எவ்வளவோ மாற்றங்களுக்கு உள்ளாயிருக்கும். இப்போ போய் எழுதுனா எழுத முடியுமா? நான் ஏற்கனவே சொன்னது போல இப்போ போய் ஒருத்தர் 50 வயசுல யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுது, நீ தான் கலெக்டராக 20 வருஷம் வேலையை பார்த்துட்டியே, போய் மறுபடியும் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு வா அப்படின்னா சாத்தியமா? அதனால் இது வந்து ஒரு இல்லாஜிக்கலான அப்பாவித்தனமான கேள்வி. அது நடைமுறை சாத்தியமற்றது. மேபி அந்த 15-20 ஆண்டுகள் அந்த ஆசிரியர் குறிப்பிட்ட பள்ளியில் தொடர்ந்து வேலை பார்ப்பது மூலமாக அந்த குறிப்பிட்ட சப்ஜெக்டில் அவர் ரொம்ப எக்ஸல் பண்ணியிருப்பார். குறிப்பிட்ட சப்ஜெக்டில் ரொம்ப நாலேஜபிளாக உறுதியாக அவர் இருப்பார். அந்த குறிப்பிட்ட சப்ஜெக்டில் மேபி ஒரு எக்ஸாம் வச்சா அவங்க கிளியர் பண்ணுவாங்களா இருக்கும். அதை தவிர இந்த மாதிரி தேர்வு முறைகள் ஒட்டுமொத்தமாக டெட் எழுதி கிளியர் பண்ணாதான் வேலையே உனக்கு கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அடாவடியாக தோன்றுகிறது. இன்னொன்று, இப்போ அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு டெட்டை கட்டாயமாக்குது இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அப்போ தனியார் பள்ளி மாணவர்களுக்கு என்ன உங்கள்கிட்ட கட்டுப்பாடு இருக்குது? தனியார் பள்ளிகள் நாட்டில் ஒன்று ரெண்டு இல்லை, பல்லாயிரக்கணக்கான தனியார் பள்ளிகள் இருக்குது. பல லட்சக்கணக்கான மாணவர்கள் அதில் படிக்கிறாங்க. பசங்களுக்கு பாடம் நடத்துறதுக்கு டீச்சர்ஸுக்கு இப்படி ஒரு தகுதி வேணும் அப்படிங்கிறத கட்டாயமாக்குறீங்க அப்படின்னா, அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாடம் எடுக்க ஒரு ஆசிரியர்களுக்கு இருக்க வேண்டிய அந்த தகுதி தனியார் பள்ளி மாணவர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பொருந்தும் தானே? இவங்களும் மாணவர்கள் தானே? இவங்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய டீச்சர்ஸுக்கும் அந்த தகுதி வேணும்னு ஏன் நீங்கள் நிர்ணயிக்கல? தனியார் பள்ளிகளை மட்டும் ஏன் திறந்து விடுறீங்க? அங்கே மட்டும் ஏன் கட்டுப்பாடு இல்லை? இந்த கடிவாளங்களும் கிடுக்கிப்பிடிகளும் நெருக்கடிகளும் இறுக்கமும் ஏன் அந்த பக்கம் போறதில்லை? இப்போ வரைக்கும் உச்சநீதிமன்ற தீர்ப்போ அரசோ தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு அப்படின்னு சொல்லி முறைப்படியான எந்த விதிகளையும் வகுக்கல. குறைந்தபட்சம் பிஎட் படிச்சிருந்தாதான் ஒரு பிரைவேட் ஸ்கூல் ஒருத்தர் டீச்சராக வேலைக்கு எடுக்கணும் அப்படின்ற அளவு கூட அவங்க பின்பற்றுறதில்லை. பல சிறு சிறு நகரங்களில் உள்ள தனியார் பள்ளிகளில் ஒரு டிகிரி படிக்கிறது மட்டும்தான் அளவுகோல். அப்படிதான் எடுத்து பாடம் நடத்த விடுறாங்க. அதெல்லாம் இது கண்டுக்கல.